Welcome to my channel. இன்றைக்கி நம்ம மாதுளப்பழ ஜாம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் ரெண்டரை மாதுளை பழம் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி தோ தோல் உரிச்சிட்டு பழமாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை நம்ம மிக்ஸி ஜாருக்கு ஆட்டிட்டு இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாதிரி நல்லா கிளியராக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அடுப்பு மேலே ஒரு வாணல் வச்சுட்டு அதில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு தண்ணி மாதிரி இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கும் போது சைடில் வர அந்த ஒயிட் கலர் இருக்கிற அந்த பாலாடை மேலே வரும்ல, அந்த மாதிரி இருக்கிற அந்த ஒயிட் கலர் எடுத்துருங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். மாதுளம்பழத்தில் ஆல்ரெடி சுகர் இருக்கிறதுனால நம்ம கம்மியாக தான் போட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கு தரதுனால. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க, இல்லை கம்மியாக வேணுன்னா கூட கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் திக்னஸ் வர ஸ்டேஜில் நம்ம லோ சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கிளறி விட்டுனே இருங்க. லோ ஃப்ளேமில் தான் இருக்குது பாருங்கள், நல்லா கொதித்து வருது. நம்ம கிளறி விட்டுனே இருக்கணும். நல்லா கிளறி விட்டுனே இருங்க. பாருங்கள், திக்னஸ் உங்களுக்கே நல்லா தெரியும். முன்ன தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ நல்லா ஒரு ஜாம் பதத்துக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம அவ்வளோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பண்ணிடலாம். கடையில் வாங்குகிற ஜாமுன் மாதிரி இருக்க பாருங்கள். நம்ம எந்த ஃபுட் கலர்ஸுமே ஆட் பண்ணல. நம்மளுக்கு ஃப்ரூட்டே நல்லா கலர் வந்திருக்கு. ஸோ நல்லா ஜாம் ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜிலே நீங்கள் போதுன்னா ஆஃப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.